என்னை முழுவதும் அறிந்தவர்கள் தான் என்னுடைய கழகத்திலே நிரப்ப இருக்கிறார் அதிலே முற்றும் அறிந்தவர்கள் என்று நான் குறிப்பிட்டு சொல்லப்பட்டவர்களில் கருணாநிதிக்கு மிக திறந்து விடவும் நான் தவறையோடு இருக்கிறேன் என்றால் அதை முதன்முதல் கண்டுபிடிக்கக்கூடியது கருணாநிதி தான் நான் கோபமாக இருக்கிறேன் என்றால் அதை உடல்நிலை கண்டுபிடிக்கக்கூடியது கருணாநிதி தான் நான் கோபமாக இருப்பது தெரியாமல் என்னிடத்திலே எதையாவது கேட்டி நான் கோபமாக நான் வார்த்தைகள் சொன்ன பிறகு அண்ணா கோபமாக இருக்கிறார் என்று சொல்லுபவர் நம்முடைய நாகனர் இப்ப நான் சாதாரணமான விஷயத்தான் கேட்டேன் ஏனென்றால் திருச்சிரா பளிக்க வருகிறீர்களா என்று கேட்ட அதெல்லாம் கேட்காதே என்று கோபித்துக் கொண்டு சொன்னார் நான் ஒரு கோபமாக இருக்கிற வேலைக்கு போனேன் என்று நான் அவர் சொல்லுவார் கருணாநிதி கழகத்தோழர் மட்டுமல்ல ரந்தர் சின்னபடி தலை உலகத்தில் உள்ளவர் ஆகினாரே வருகிற பொழுதே வாடகை அடிக்கும் ஒவ்வொரு கோபமாக இருப்பார் போல இருக்கிறது என்றால் முதலிலே எதனாலே நான் கோபமாக இருக்கிறேன் அல்லது யாரிடத்திலே கோபமாக இருக்கிறேன் என்ற ரெண்டையும் கண்டறிந்து அதற்கு தகுந்தபடி பேசி எழுப்பி என்னுடைய கோபத்தை விட்டு நான் எதிரே கோபித்துக் கொள்கிறேனோ அதிலேயே தனக்கு கோபம் இருப்பதாக என்னை நம்பிக்கொண்ட என்னை நம்பி கொடி சொல்லிவிட்டு போனார் என்னை நம்பின்றதுதான் சொல்லிவிட்டு போவார் என்று சொன்னேனே தவிர நான் நம்பிவிட்டேன் என்றுதான் ஏனென்றால் கருணாநிதிக்கு முன்னாலே கலையில எனக்கு தொடரவுடையது எனக்கு வந்த வாடகை எல்லாம் கொஞ்சம் தெரியும் ஆனாலும் தலைக்கு இருக்கின்ற ஒரு விசேடமே அது சிறப்பே அது ஒருவர் கவறை கொட்ட நடிக்கிறார் என்றால் மற்றவர்களும் அது அப்படியே உண்மையான கவலை என்று உணர்ந்து அல்லது அந்த கணம் அறிந்து அவர்கள் கவலைப்பட இருப்பதுதான் கலைஞருடைய திறன் அதேபோல் என்னுடைய கோபதாபங்களை என்னுடைய கவலைகளை உடனுக்குடன் நொடிப்பொழுதில் அறிந்து அவர்களை பார்க்க வேண்டும் என்ற அக்கறையோடு நல்ல முறையிலே உடன் கருணாநிதிக்கு ஈடு கருணாநிதா என்று சொல்வதில் நான் சுற்று பார்த்து கருணாநிதி இல்லை என்பதாலே அதை தோரியாக சொல்லும் இதை நான் சொன்னேன் என்பதை கூட நீங்கள் கருணாநிதிக்கு சொல்ல வேண்டும் நம்முடைய பத்திரிகைக்காரர்கள் கூட இதற்கு பெரிய தலைப்பு போட்டு கருணாநிதிக்கு ஈடு கருணாநிதி என்பது பத்திரிகை தரப்புக்கு நன்றாகத்தான் இருக்கும் ஆனால் அதை பத்திரிகையை வெளியூடுவதன் மூலம் அண்ணாவருடைய மனதை திருப்தி கொடுத்து வேண்டிய திருப்தி கொடுத்து விட்டோம் என்ற எண்ணம் கருணாநிதிக்கு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் அவர்களாக காணும் காணும் இன்னும் நிரம்ப எதிர்பார்கள் இப்பொழுது செய்திருக்கின்ற காரியங்களைப் போல் பல மடங்கு அதிகமான காரியங்கள் அவருடைய திறமையின் மூலம் நாட்டுக்கு கிடைக்க வேண்டியிருக்கின்றன ஆகையினால் அவரை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று கொண்டிருக்கிற எண்ணங்களில் நானே அந்த எண்ணங்களை பல எண்ணங்களை சிந்தித்து தள்ளி சிறவற்றை மட்டும் இந்த வேலைக்கு இது போதும் என்று எடுத்துக் கொடுக்கின்ற அளவுக்கு தான் சொல்லுகிறேன் அது ஒரு உண்மையான அண்ணன் என்னுடைய தம்பு இனத்தில் அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும்